அவர் உலகமே நான் தான். எத்தனை பேருக்கு புரியுது? For God so loved the world. இந்த உலகத்தில் அன்பு அப்படிலாம் போவாதீங்க. அது பொதுவா சொன்னார். அவர் உலகத்தில் இவ்வளவாய், அந்த உலகமே யாருன்னா நான் தான். என் உலகமே அவர் தான், அவர் உலகமே நான் தான். நம்ம என்ன நினைச்சுக்கணும், இத்தனை கோடி மக்கள், அதெல்லாம் ஜப பாரத்துக்கு போறப்ப அப்படி போங்க. ஆனா தனிப்பட்ட உறவுன்னு வந்துட்டா ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு பொசசிவ்னஸ் நம்மள பிடிக்கும். பாருங்களேன், இந்த காதலிக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க காதலிக்கிற பொண்ணோ பையனோ, அந்த பொண்ணு இன்னொரு பையன் கிட்ட பேசிட்டா, அந்த பையன் இன்னொரு பொண்ணு கிட்ட பேசிட்டா அவரால் என்ன ஆகாது? புகைச்சல் பிடிச்சவனே. ஒரு உலகத்தான் அன்பே எப்படின்னா உசுரை கொடுத்து நம்மள லவ் பண்ணிருக்கன்னு நிரூபிச்சிருக்கிறாரு. அதான் சொல்றேன், தன் சிநேகிதனுக்காக உயிரை கொடுப்பதை விட பெரிய அன்புன்னு அந்த அன்பை சொன்னவர் உங்களுக்காக எனக்காக உயிரை கொடுத்துட்டு சொல்றாரு, என் உலகமே நீ தான், உனக்காக தான் என் பிள்ளைய நான் கொடுத்தேன்ற. அல்லேலூயா. அப்படி சில நேரத்துல பைபிளை படிங்க, 800 கோடி மக்கள் ஆமா இருக்கிறாங்க, அவர் உலகம் நான் தான் சொல்லுங்க. Being loved is so much powerful. நம்ம நேசிக்கப்படுவது அத்தனை பவர்ஃபுல்லானது, வல்லமையானது. அன்பு கூறப்படுவது நமக்கு ஒரு பெரிய பலத்தை தரும். உங்களுக்கு எனக்கும் ஆவிக்குரிய பலம் வேணுமா? ஒன்னே ஒண்ணுதான், அவருடைய உலகமே நான் தான். எனக்காக தான் அவர் சரீரத்தை பிச்சாரு, எனக்காக தான் அவர் ரத்தத்தை வார்த்தாருன்ற சிந்தை உங்களுக்குள்ள எனக்குள்ள வந்துட்டாலே பாவத்தையும் உலகத்தையும் மாம்சத்தையும் பிசாசையும் ஜெயிக்கிற புது பலன் வரும். ஏசப்பா உங்களை என்னை நேசிக்கிறார், அதுக்கு அடையாளம் தான் உயிரை கொடுத்தார். இதுக்கு மேல என்ன நிரூபிக்கணும்?